அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். கரூர் பெருந்துயர சம்பவத்தில் பாதிக்கப்பட்ட மக்களின் வங்கி கணக்குகளில் இருபது லட்சத்தை செலுத்திய விஜய் அந்த மக்களை பனையூருக்கே அழைத்து வந்து சந்திக்க திட்டம். தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் அந்த கட்சியை தொடங்கியதிலிருந்து தொடர்ச்சியாக மாநாடு, பொதுக்கூட்டம் என முன்னெடுப்புகளை மேற்கொண்டு வந்தார். இந்த கட்சி தொடங்கப்பட்டு முதல் மாநாடு விக்கிரவாண்டியில் நடைபெற்றது. அந்த மாநாட்டின் பொழுதே ஒரு சில அசம்பாவிதங்கள் ஏற்பட்டது. இரண்டாவது மாநாடு மதுரையில் நடைபெற்றது. அந்த மாநாட்டில் ஒரு சில அசம்பாவிதங்களை தவிர்த்திருந்தாலும் கூட அதன் பின்பு மாவட்ட வாரியாக சுற்றுப்பயணத்தை அறிவித்திருந்தார். முதல் ஐந்து மாவட்டங்களில் எந்தவிதமான பிரச்சனையும் இல்லை. ஆனால் கரூர் பொதுக்கூட்டத்தின் பொழுது மிகப்பெரிய சோக சம்பவம் ஏற்பட்டது. நாற்பத்தோரு பேர் இறந்து போனார்கள். நூற்றுக்கும் அதிகமானவர்கள் காயம் அடைந்தார்கள். இந்த சோக சம்பவத்திற்கு காரணம் குறுகிய இடத்தில் அதிக மக்கள் ஒரே நேரத்தில் திரண்டது என்று கூறப்பட்டு வருகிறது. இதில் பெண்கள், குழந்தைகள் என பலரும் இறந்து போனார்கள். இதில் இறந்து போனவர்களுக்கு தமிழக அரசு பத்து லட்சம் ரூபாயும் காயமடைந்தவர்களுக்கு ஒரு லட்சம் ரூபாயையும் வழங்கியுள்ளது. மத்திய அரசு, காங்கிரஸ் கட்சி, மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி என அனைத்து கட்சிகளுமே தங்களால் இயன்ற உதவிகளை இந்த மக்களுக்கு வழங்கி வருகிறார்கள். இதேபோன்று இந்த பெரும் துயர சம்பவத்திற்கு முக்கிய காரணமாக இருந்தது தவெக தான் என திமுகவும், இல்லை போதுமான பாதுகாப்பை வழங்க தவறியது திமுக அரசுதான் என தவெகவும் மாறி மாறி குற்றம் சுமத்தி வந்தாலும் கூட தமிழக வெற்றிக் கழகத்தின் தரப்பிலிருந்து இறந்து போன மக்களுக்கு இருபது லட்சம் ரூபாயும் காயமடைந்த மக்களுக்கு இரண்டு லட்சம் ரூபாயும் அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் இதுவரையிலும் விஜய் அந்த பணத்தை அளிக்கவில்லை என அவர்கள் கூறி வந்தாலும் விஜய் நேரடியாக அவர்களை சந்தித்து இந்த பணத்தை வழங்குவார் என அப்பொழுது கூறப்பட்டிருந்தது. இதற்காக சென்னை டிஜிபி அலுவலகத்தில் மனு அளிக்கப்பட்டிருந்தது. காவல்துறை தரப்பிலிருந்து போதிய பாதுகாப்பு அளிப்பதற்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்யவில்லை, அனுமதியும் அளிக்கப்படவில்லை என விஜய் தரப்பு கூறினாலும் கூட காவல்துறை தரப்பு நாங்கள் அனுமதி அளித்து விட்டோம், அவர்கள்தான் செல்லவில்லை என்பது போன்று பேசி வருகிறார்கள். ஆனால் விஜய் தரப்பு இதுவரையிலும் எங்களுக்கு அனுமதி கடிதம் வரவில்லை, மீண்டும் ஒரு அசம்பாவிதம் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதனால்தான் நாங்கள் அவர்களுக்கான பாதிப்பு தொகையை அவர்களது வங்கி கணக்கிலேயே நேரடியாக செலுத்திவிட்டோம். இறந்து போன ஒவ்வொரு குடும்பத்திற்கும் இருபது லட்சம் ரூபாயையும் காயமடைந்த குடும்பத்திற்கு இரண்டு லட்சம் ரூபாயையும் அளித்துள்ளோம். மேலும் நாங்கள் கரூர் சென்று அவர்களை பார்க்க போதுமான ஏற்பாடுகளை காவல்துறை செய்து கொடுக்க தொடர்ந்து மறுப்பு தெரிவித்து வருகிறது. அதனால் நாங்கள் அந்த மக்களை பனையூருக்கே அழைத்து அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடுத்து ஆறுதல் அளிக்க திட்டமிட்டிருப்பதாகவும் தமிழக வெற்றிக் கழகத்தினர் கூறி வருகிறார்கள். ஏற்கனவே விஜய் அவர்கள் மழை வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட மக்களை பனையூருக்கு அழைத்து அவர்களுக்கு ஆறுதல் அளித்த போதே விமர்சனங்கள் எழுந்தது. விஜய் பனையூரை தாண்டி எங்கும் செல்வதில்லை, கள அரசியலுக்கு வர வேண்டும், களம் கள யதார்த்தம் எதுவும் தெரியாமல் எப்படி இவர் அரசியல் செய்ய முடியும் என எதிர்கேள்வி எழுப்பினார்கள். இதன் பின்புதான் அவர் கள அரசியலுக்கு வந்தார். கள அரசியலுக்கு வந்தால் தேவையில்லாத கூட்டம் கூடுகிறது, இதனால் பாதிப்பு ஏற்படுகிறது. எனவேதான் தற்பொழுது அவர்களை பனையூருக்கே அழைத்து வந்து அவர்களுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை செய்து கொடுக்க விஜய் திட்டமிட்டிருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சமீபத்தில் விஜய் கட்சியில் இணைந்த ஜேபிஆரின் மருமகன் பாதிக்கப்பட்ட இறந்து போன ஒவ்வொரு குடும்பத்தில் இருப்பவர்களுக்கும் இருபது ஆண்டுகளுக்கு மாதா மாதம் ஐயாயிரம் ரூபாய் பணம் வழங்கப்படும்.
மேலும் அந்த குடும்பத்தில் உள்ள குழந்தைகள் படிக்கக்கூடியவர்கள் எந்த உயர் படிப்பு வேண்டுமென்றாலும் அவர்களுக்கு ஏண்டிய அவர்களுக்கு வேண்டிய அனைத்து விதமான பணத்தையும் நாங்களே ஏற்றுக்கொள்வோம் என அறிவித்துள்ளார்கள். மேலும் தமிழக வெற்றிக் கழகமோ அந்த குடும்பத்தில் உள்ள அனைவரையும் தத்தெடுத்து அவர்களுக்கு வேண்டிய அனைத்து வசதிகளையும் செய்து கொடுக்க ஏற்பாடு செய்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆனால் இதையும் பல அரசியல் கட்சிகள் தொடர்ந்து விமர்சனம் செய்து வருகிறார்கள். பாதிக்கப்பட்டவர்களை நேரில் சென்று விஜய் சந்திப்பதற்கு என்ன பிரச்சனை? ஏன் அவர் சென்று சந்திக்க மறுக்கிறார்? விஜய் போன்றவர்களை கைது செய்ய வேண்டும். அவர் அரசியலுக்கே லாய்க்கில்லாதவர். அவர் அரசியலிலிருந்து வெளியேறிவிடலாம். பொது வாழ்க்கைக்கு வந்தவர்கள் அனைத்து விதமான சுக துக்கங்களையும் ஏற்றுத்தான் ஆக வேண்டும். ஆனால் விஜய் பனையூரில் இருந்து கொண்டு அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். பண்ணையார் அரசியல் தமிழக அரசியலுக்கு எடுபடாது என்றும் விஜயை விமர்சனம் செய்து வருகிறார்கள். மேலும் திருமாவளவன் போன்றவர்கள் விஜயை கைது செய்ய வேண்டும் எனவும் குறிப்பிட்டிருந்தார்கள். ஆனால் அண்ணாமலை, பாஜக, அதிமுக போன்ற கட்சிகளோ விஜயை கைது செய்ய எதுவுமே இல்லை, விஜயால் எந்த தவறும் இல்லை, அனைத்திற்கும் காரணம் திமுக தான், விஜயை வேண்டுமென்றே அங்கு சிக்க வைத்து விட்டார்கள், விஜயை ஏன் கைது செய்ய வேண்டும், இவை அனைத்தும் திமுக கூட்டணி கட்சிகளை வைத்து திமுக வேண்டுமென்றே பரப்பக்கூடிய சதி எனவும் கூறியுள்ளார்கள். இந்த வழக்கை விசாரிப்பதற்காக தமிழக அரசு ஒரு நபர் விசாரணை குழுவை உருவாக்கியிருந்தது. நீதிமன்றம் அஸ்ரா கார்க் தலைமையிலான மூன்று நபர் விசாரணை குழுவை உருவாக்கியிருந்தது. ஆனால் உச்சநீதிமன்றம் சிபிஐ விசாரணைக்கு மாற்றிவிட்டது. நன்றி.